ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான அப்டேட்டு ஒன்று கிடச்சிருக்குது. இது கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். அது என்ன அப்டேட்டு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி நமது சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் my V3 சம்மந்தமான எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து நோட்டிஃபிகேஷனாக வெளியாகும், நீங்களும் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க சொல்கிறேன். நண்பர்களே, பெயில் மனு வந்து பார்த்திங்கன்னா இன்று, அதாவது 3/9/2024 அன்று 11 மணி அளவில் வந்து தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பெயில் மனு முடிஞ்ச உடனே அவங்க வந்து ஹியரிங் வந்து இன்றைக்கே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நமது எம்டி இன்றைய கூட வந்து பெயில் கிடைத்து வெளிவருவதற்கு 100% வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி வந்து தகவல் வந்து வெளியாகியுள்ளது. கண்டிப்பாக நாமளும் நமது எம்டிக்கு வந்து பெயில் கிடைக்கணும்னு சொல்லிட்டு கடவுளிடம் வந்து பிரார்த்தனை செய்கிறோம். அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. கண்டிப்பாக இன்று வெளிவதற்கான 100% வாய்ப்புகள் இருக்குது. நமது எம்டி வெளியே வர 100% வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த 89 லட்சம் பேருக்கு இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நல்ல செய்தி இன்னும் வந்து 7 மணி வரைக்கும் அதுக்குள்ளே வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் கொண்டாட தயாராகுங்கள். நமது எம்டி வெளிவரது உறுதியாகியுள்ளது. எனவே நீங்கள் இனிமேல் வந்து எந்த கஷ்டமும் இல்லாமல் கண்டிப்பாக நமது எம்டி வரவேற்க நாமளும் வந்து தயாராகுவோம். ஏன்னா அவர் வெளியே வந்தவுடன் எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆக போகுது. அதுக்காக தான் நம்ம உறுப்பினர்கள் வந்து அவர் வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம். எனவே உண்மையாக சொல்கிறேன், 7 மணிக்குள்ளே ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அந்த செய்தியும் நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உடனுக்குடன், சரிங்களா, நான் வந்து பதிவிட்டு உங்களுக்கு வந்து தெரியப்படுத்திடுவேன் என்பதை ரொம்ப மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன், அதாவது my V3 அப்டேட்டில். எனவே தயாராக இருங்க. நன்றி, வணக்கம்.